Hi friends, twelfth standard அரசியல் அறிவியல் புக்கிலிருந்து விட்டதிலிருந்து கண்டினியூ பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். சட்டமன்றம் என்பது சட்டம் இயற்றுகின்ற உச்சபட்ச அமைப்பு. தேசிய சட்டமன்றம் என்று அழைக்கப்படும் நாடாளுமன்றம். இந்தியாவின் நாடாளுமன்றம் டேஸ் கொண்டுள்ளது. குடியரசுத் தலைவர், மக்களவை மற்றும் மாநிலங்களவை மூன்று உறுப்பினர்களை கொண்டது. ஆர்டிகல் எழுபத்தி ஒன்பது என்ன சொல்லுதுன்னா அதான் சொல்லுது, குடியரசுத் தலைவர், மக்களவை மற்றும் மாநிலங்களவை. மக்களவை உறுப்பினர்கள் டேஸால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யும் முறை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. பதவி நீக்கம். இதுக்கு ஏதாச்சும் ஆன்சர் தெரிஞ்சால் உங்களுக்கு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பழி சாட்டல்னு கொடுத்துருக்காங்க. நம்ம அப்பயே பார்த்தோம்ல, பழி சாட்டல்னு இருக்கும். இதில் ஒரு இதில் பார்த்துருப்போம், பழி சாட்டல்னு இருக்கும். மாநிலங்களவையின் தலைவர் யார்? குடியரசு துணைத் தலைவர். நான் மார்க் பண்ண ஆப்ஷனில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தப்பும் இல்லை, மறக்காமல் கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அரசாங்கத்தின் தலைவர், நேற்று நான் தப்பாக சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சாரி. அரசாங்கத்தின் தலைவர் வந்து பிரதமர், அரசின் தலைவர் வந்து குடியரசுத் தலைவர். மாநிலங்களவை டேஸ் உரிமைகள் மற்றும் நலன்கள் பாதுகாக்கும் நிறுவனமாகும். மாநிலங் மாநிலங்களின் உரிமைகள் மற்றும் நலன்களை பாதுகாக்கும் நிறுவனமாகும். மாநிலங்களவை உறுப்பினர்கள் டேஸ் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன அந்தந்த மாநிலத்தின் சட்டமன்ற உறுப்பினர்களால். மாநிலங்களவை அலுவல் வழி தலைவர் யார்? இந்திய குடியரசு துணைத் தலைவர். நாடாளுமன்றத்தின் எந்த அவை வந்து நாடாளுமன்றத்தின் நிரந்தர அவையாக அறியப்படுகிறது? மாநிலங்களவை. நாடாளுமன்றத்தின் எந்த அவை நிதி முன்வரைவை நிறைவேற்ற அதிகாரம் கொண்டுள்ளது? மக்களவை. மக்களவை உறுப்பினரின் குறைந்தபட்ச வயது இருபத்தி அஞ்சு. இந்திய சட்டமன்ற அமைப்பு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஈரவை கொண்டது. மாநிலத்தின் ஆளுநர் வந்து மாநிலத்தின் அரசியலமைப்பு தலைவர். நான் மார்க் பண்ண ஆப்ஷன்ல ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா அந்த கமெண்ட்ல நீங்க மறக்காம சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாநிலத்தின் முதலமைச்சர், இது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு. மாநிலத்தின் முதலமைச்சர் அமைச்சரவை தலைவராக இருக்கலாம், அமைச்சரவை தலைவர், அதே மாதிரி அரசாங்கத்தின் தலைவர், கட்சியின் தலைவராகவும் இருப்பான். இது எனக்கு ஆப்ஷன் கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல நீங்கள் சொல்லலாம். அமைச்சரவை தலைவர், மாநிலத்தின் முதலமைச்சர், அரசாங்கத்தின் தலைவர்.
ஏதாவது கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா. நான் வந்து அரசாங்கத்தின் தலைவர், அமைச்சரவை தலைவர்னு போட்டிருக்கேன். ரெண்டுமே ஆப்ஷன் வரும். மாநிலத்தின் செயல் அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? ஆளுநர்கிட்ட இருக்கு. மாநிலத்தின் ஆளுநர் டேஸ் நியமிக்கப்படுகிறார் குடியரசுத் தலைவரால். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். மாநிலத்தின் முதலமைச்சர் டேஸ் ஆவார். அமைச்சரவை தலைவரா, அரசாங்கத்தின் தலைவரா, கட்சியின் தலைவர்? கட்சியின் தலைவர் கூட வராது. இது ரெண்டு ஆப்ஷன்ல எது ஆப்ஷன் கரெக்ட்னு எனக்கு கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அரசாங்கத்தின் தலைவரா, அமைச்சரவை தலைவரா? கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற ஏதாவது டாபிக்ஸ் பண்ணால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஆட்சித்துறையை பார்க்குறோம். இந்திய அரசியலமைப்பு முன்னுரையில முகப்புரையில் என்ன சொல்லியிருக்காங்க? இந்தியா ஒரு இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பற்ற மக்களாட்சி மற்றும் குடியரசு பெற்ற நாடு என்று இருக்கிறது. இறையாண்மைனா எந்த ஒரு அரசுக்கும் அரசுக்கு எந்த ஒரு நாட்டுக்கு எதிராகவும் எந்த ஒரு இதுக்கு எதிராகவும் வந்து ஓட்டு போட மாட்டாங்க. ஒரு சர்வதேச பிரச்சனையில வந்து நடுநிலைமையோடு இருப்பாங்க. அதான் வந்து உச்சபட்ச எந்த நாட்டை வந்து எந்த நாட்டுக்கும் வந்து இது பண்ணாம இருக்கிறது தான் உச்சபட்ச இறையாண்மை. இறையாண்மை நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இறையாண்மை தான் ஒரு அரசனுடைய முக்கியமான இது. முகப்புரையில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இறையாண்மை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவரால் வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். தேசிய அரசின் அனைத்து அரசமைப்பு துறைகளின் தலைவராக இந்திய குடியரசுத் தலைவர் விளங்குகிறார். அரசின் தலைவர் குடியரசுத் தலைவர், அரசாங்கத்தின் தலைவர் தான் பிரதமர். குடியரசுத் தலைவர் வந்து பெயரளவில் மட்டும் அதிகாரத்தை கொண்டுள்ளார். உண்மையான நிர்வாக தலைவர் யார் இருப்பா? பிரதமர். குடியரசுத் தலைவரது பெயராலும் அவரது மேற்பார்வையாலும் நிர்வாகம் நடைபெறுகின்றதே தவிர நேரடியான செயலளவிலான நிர்வாகம் பிரதமர் தலைமையிலான அமைச்சர்கள் குழுவிடம் உள்ளது. அந்த அமைச்சரவை நாடாளுமன்றத்துக்கு பொறுப்புடையது, மக்களவைக்கு பொறுப்புடையவர்கள். இதைத்தான் நாடாளுமன்ற ஆட்சி முறை என்கிறார்கள். மேலும் நடைமுறையில் உண்மையான அதிகாரங்கள் அனைத்தும் பிரதமர் தலைமையிலான அமைச்சர்கள் மற்றும் அமைச்சரவை குழுவிடம் உள்ளது. குடியரசுத் தலைவர் பார்ப்போம். இந்திய தேசத்தின் தலைவராக குடியரசுத் தலைவர் இருக்கிறார். அவர் இந்தியாவின் முதல் குடிமகன் ஆவார். மேலும் தேசிய ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் நிலைத்தன்மை சின்னமாக அவர் திகழ்கிறார். குடியரசுத் தலைவர் தகுதி மற்றும் தேர்தல் ஐம்பத்தி எட்டு ஆர்டிகல். இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் தான் இந்திய குடிமகனாக இருக்கணும். முப்பத்தைந்து வயதை வந்து பூர்த்தி செய்தவராக இருக்கணும். முப்பத்தஞ்சு வயது கம்ப்ளீட்டாக இருக்கணும். மக்களவை உறுப்பினர் ஆவதற்கான அனைத்து தகுதிகளும் கொண்டிருத்தல் வேண்டும்.
மத்திய, மாநில அல்லது உள்ளாட்சி அமைப்புகளிலோ அவற்றின் கட்டுப்பாட்டில் உள்ள எந்த அமைப்பிலோ ஆதாயம் தரக்கூடிய எந்த பதவியில் இருந்தாலும் அவர் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவராகிறார். எந்த ஒரு ஆதாயம் த பதவியில் இருந்தாலும் அவர் வந்து குடியரசுத் தலைவர் போட் தலைவர் தேர்தலில் போட்டியிட முடியாது. மேலும் அரசமைப்பின் ஐம்பத்தி ரெண்டு உறுப்பு குடியரசுத் தலைவர் பதவிக்கான குறைந்தபட்சம் ஐம்பது தேர்வுக்குழு வா தேர்வுக்குழு வாக்காளர்களால் முன்மொழிவு செய்யப்பட வேண்டும் என்றும், மேலும் வாக்காளர் தேர்வுக்குழுவின் ஐம்பது உறுப்பினர்கள் மூலம் வழிமொழியப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறது. மேலும் ஒவ்வொரு வேட்பாளரும் பதினஞ்சாயிரத்தை இந்திய ரிசர்வ் வங்கியில் வைப்பு தொகையாக கட்ட வேண்டும். எவ்வளவு கட்டணும்? பதினஞ்சாயிரத்தை. இந்திய அரசமைப்பு ஐம்பத்தி ரெண்டு ஆர்டிகிள் இந்தியாவிற்கு ஒரு குடியரசுத் தலைவர் இருக்க வேண்டும் என்கிறது. உறுப் உறுப்புரிமையின் ஐம்பத்தி மூணாவது உறுப்பு இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி அதிகாரத்தை அவருக்கு அளிப்பதுடன் அவற்றை நேரடியாகவும் மறைமுகமாகவும் செயல்படுத்த வகை செய்கிறது. நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் உங்க ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னுடைய ஹம்பிள் ரிக்வஸ்ட். இந்திய குடியரசுத் தலைவரால் மக்களால் நேரடியாக தேர்வு செய்யப்படுவதில்லை. மாறாக கீழ்கண்ட உறுப்பினர்கள் உறுப்பினர்களாக கொண்ட வாக்காளர் குழுவினால் நாடாளுமன்றத்தில் இரு அவைகளையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர், அதாவது மக்களவை மாநிலங்களவை ரெண்டு அவைகளில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான். நல்லா நோட் பண்ணிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். மக்களவை மாநிலங்களவையில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். இதுல வந்து நியமன உறுப்பினர்கள் வரமாட்டாங்க. பிரசிடென்ட் அப்பாயின்மெண்ட் பண்ணுவார்ல, அவர் அவங்கெல்லாம் வரமாட்டாங்க. அதே மாதிரி மாநில சட்டசபையிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அனைத்து மாநிலங்களில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் வருவாங்க. இதுலையும் நியமன உறுப்பினர்கள் வரமாட்டாங்க. டெல்லி மற்றும் பாண்டிச்சேரி யூனியன் பிரதேச சட்டமன்றங்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். யூனியன் பிரதேசங்கள்ல டெல்லி மற்றும் புதுச்சேரி மட்டும் கலந்துக்கலாம். அதுலையும் வந்து நியமன உறுப்பினர்கள் வரமாட்டாங்க, தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மட்டும்தான் வருவாங்க. குடியரசுத் தலைவர் தேர்தலில் வாக்களித்த மொத்த வாக்காளர்கள் பத்து லட்சம் பேர் ஆகவும் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய வாட்பா வேட்பாளர்களின் எண்ணிக்கை ஒன்று என்பதாகவும் இருந்தால் தேர்தல் வாக்குகளின் ஒதுக்கீடு எப்படி இருக்கும் என்று கண்டுபிடி சாரி ஃப்ரெண்ட்ஸ், செயல்பாடு அது. தேர்தல் வெற்றி. தேர்தலில் வாக்களிக்கப்பட வாக்களிக்கப்பட்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை டிவைட் பை தேர்வு செய்யப்பட வேண்டிய வேட்பாளர் எண்ணிக்கை பிளஸ் ஒன். தேர்தல் போது ஒவ்வொரு உறுப்பினரும் ஒரு வாக்குச்சீட்டு மட்டுமே தரப்படுகிறது. வாக்காளர் வாக்களிக்கும் வேட்பாளரின் பெயருக்கு எதிராக ஒன்று ரெண்டு மூணு நாலு போன்றவற்றை குறிப்பிடுவதன் மூலம் தனது விருப்பங்களை சுட்டிக்காட்ட வேண்டும். வேட்பாளர்கள் தமது விருப்பத்திற்கேற்ப ஒன்று ரெண்டு மூணு நாலு என வரிசைப்படி முன்னுரிமைகளை பிரிக்கிறார்கள். முதல் கட்டத்தில் முதல் விருப்ப வாக்குகள் கணக்கிடப்படுகின்றன. ஒரு வேட்பாளர் இந்த கட்டத்தில் தேவையான ஒதுக்கீட்டை பெற்றால் அவர் தேர்ந்தெடுக்கப்படுவார்.
குடியரசுத் தலைவரின் பதவி பிரமாணம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். யாரு பதவி பிரமாணம் பண்ணியிருப்பா? இந்தியாவின் தலைமை நீதிபதி. இது முக்கியமான பாயிண்ட் பார்த்துக்கிறங்க. இந்தியாவின் தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். தலைமை நீதிபதி இல்லாத போது உச்சநீதிமன்றத்தின் மூத்த நீதிபதி, இந்த பாயிண்ட் மார்க் பண்ணிக்கிறீங்க. தலைமை நீதிபதி இல்லாத போது யார் பண்ணுவா? உச்சநீதிமன்றத்தின் மூத்த நீதிபதி அப்பதவி பிரமாணத்தை செய்து வைக்கிறார். இது முக்கியமான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். குடியரசுத் தலைவருக்கு இந்தியாவின் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி பிரமாணம் செய்து வைப்பாரு. தலைமை நீதிபதி இல்லாத போது உச்சநீதிமன்றத்தின் மூத்த நீதிபதி, பாயிண்ட் மார்க் பண்ணி உச்சநீதிமன்றத்தின் நீதிபதி கொடுத்தா மார்க் பண்ணாதீங்க. உச்சநீதிமன்றத்துடைய மூத்த சீனியர் ஜஸ்டிஸ் இருப்பாங்கல்ல, அவங்க தான் உச்சநீதிமன்ற மூத்த நீதிபதி. இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு, கிளியரா பாத்துருங்க ப்ளீஸ். குடியரசுத் தலைவருக்கான வசதிகள் அல்லது சலுகைகள் பத்தி கொடுத்துருக்காங்க. அவரது அதிகாரப்பூர்வமான இல்லமான குடியரசுத் தலைவர் மாளிகை ராஷ்டிரபதி பவன் வாடகையின்றி பயன்படுத்த அவருக்கு உரிமையுண்டு. நாடாளுமன்றத்தால் நிர்ணயிக்கப்பட்ட அனைத்து ஊதியம், படிகள், தனி உரிமைகளையும் அனுபவிக்க அவருக்கு உரிமை உண்டு. குடியரசுத் தலைவருக்கு மேலும் சில சலுகைகளும் விதி விதிவிலக்குகளும் தரப்பட்டுள்ளன. அவர் தனது அதிகாரப்பூர்வ நடவடிக்கைகளுக்கு நீதிமன்ற நடவடிக்கைகளின்றி தனிப்பட்ட விலக்கு பெறுகிறார். அவரது பதவி காலத்தின் போது அவருக்கு அனைத்து குற்றவியல் நடவடிக்கைகளிலிருந்து விலக்கு தரப்படுகிறது. அவருடைய பதவி காலத்தின் போது குற்றவியல் நடவடிக்கைகள், கிரிமினல் கேஸ் எதுவும் போட முடியாது. பதவிக்காலம், பதவி நீக்கம், பதவியை நிரப்புவது பற்றிய விதிமுறைகள் கொடுத்துருக்காங்க. பதவிக்காலம், குடியரசுத் தலைவர் தனது அலுவலகத்தில் நுழைந்த தேதி முதல் ஐந்து வருட காலத்திற்கு குடியரசுத் தலைவராக பதவி வகிப்பார் என்று இந்திய அரசமைப்பு உறுப்பு வந்து ஐம்பத்தி ஆறு கூறுகிறது. எனினும் குடியரசுத் தலைவர் துணைத் தலைவரிடம் பதவி விலகல் கடிதத்தை கொடுப்பதன் மூலம் எந்த நேரத்திலும் தனது பொறுப்பிலிருந்து விலக முடியும். அவருக்கு விருப்பம் இல்லைன்னா எந்த நேரத்திலையும் வந்து அவர் வைஸ் பிரசிடென்ட்டை கடித ராஜினாமா லெட்டரை கொடுத்து பதவி விலகலாம். அப்படி இல்லாட்டா நாடாளுமன்றத்தால் கண்டன தீர்மானம் நிறைவேற்றுவதன் மூலம் இதை மூலமும் இதை தவிர குற்றம் சாட்டப்பட்டதன் மூலமும் அவரை பதவி நீக்கம் செய்ய முடியும். பார்லிமெண்ட்ல தீர்மானம் கொண்டு வந்து பதவி நீக்கம் பண்ணலாம். குடியரசுத் தலைவராக இருப்பவர் மீண்டும் அப்பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட தகுதியுடையவர். தமது பதவியை குடியரசுத் தலைவர் ஐந்து வருட காலத்திற்கு அல்லது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட குடியரசுத் தலைவர் பதவி ஏற்கும் வரை பொறுப்பில் தொடரலாம். பதவி நீக்கம் வந்து கொடுத்திருக்காங்க. அறுபத்தி ஒன்றாவது உறுப்பு குடியரசுத் தலைவர் மீது குற்றம் சாட்டி கண்டன தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு ஒரு விரிவான நடைமுறைகளை தந்துள்ளது. குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்யப்படுவதற்கு சாரி ஃப்ரெண்ட்ஸ் பதவி நீக்கம் செய்யப்படுவதற்கு முதலாவதாக நாடாளுமன்றத்தின் எந்த ஒரு அவையிலும் அதன் மொத்த உறுப்பினர்களில் நான்கில் ஒரு பகுதியினரால் கையொப்பமிட்ட தீர்மானத்தின் மூலம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்க வேண்டும். குரூப் ஒன் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு பாயிண்டாக மார்க் பண்ணி படிங்க. குறைந்தபட்சம் பதினான்கு நாட்கள் முன்கூட்டியே அறிவிப்பு வழங்க வேண்டும்.
அத்தகைய தீர்மானம் ஒரு சபையால் விவாதிக்கப்படும் போது அவை உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கையில் மூன்றில் இரண்டு பங்கிற்கு குறையாத பெரும்பான்மையால் நிறைவேற்றப்பட வேண்டும். அது மற்ற அவையால் பின்னர் விசாரணை செய்யப்பட வேண்டும். விசாரணையின் பின்னர் அந்த மொத்த உறுப்பினர்களின் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையினர் ஒப்புதலுடன் அத்தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் அந்த நாள் முதல் குடியரசுத் தலைவர் பதவியில் இருந்து பதவி நீக்கம் செய்யப்படுவார். தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் மட்டுமே. பதவியை நிரப்புவது ஐந்து ஆண்டுகள் ஆண்டுகளில் பதவிக்காலம் முடிந்த நிலையில் அவரது பதவி விலகல் மூலம், நாடாளுமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்படுவதன் மூலம், அவரது மரணத்தின் மூலம். அவர் தகுதியை இழந்தால் அல்லது அவரது தேர்தல் செல்லாது என அறிவிக்கப்பட்டால் அவர் பதவியை நிரப்பணும். நாடாளுமன்றத்தால் பதவி நீக்கம் அல்லது இறப்பு ஏ ஆகியவற்றால் குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும் போது ஆறு மாதங்களுக்குள் புதிய குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்க தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இடைப்பட்ட காலத்தில் குடியரசு துணைத் தலைவர் குடியரசுத் தலைவராக இருப்பார், செயல்படுவார். அப்படி குடியரசுத் தலைவரும் இல்லாத போது, துணை குடியரசுத் தலைவர் இல்லாத போது யார் இருப்பா? எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்க, லைவ் வீடியோ பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க. குடியரசுத் தலைவர் பதவி காலியா இருக்கு, அதே மாதிரி துணை குடியரசுத் தலைவர் பதவி பதவி காலியா இருக்கும்போது குடியரசுத் தலைவர் பதவி யார் வந்து செய்வா? குடியரசுத் தலைவருடைய பொறுப்புகளை யார் பார்த்துக்கிட்டு இருவா? ரெண்டு பேருடைய, அதாவது பிரசிடென்ட் இல்ல, வைஸ் பிரசிடென்ட் இல்ல, அப்ப யார் வந்து குடியரசுத் தலைவருடைய பொறுப்புகளை பார்ப்பா? அதை எனக்கு கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பன்னெண்டு உறுப்பினர்களை மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் நியமனம் பண்றாரு. அதே மாதிரி மக்களவைக்கு இரண்டு ஆங்கில இந்திய பிரதிநிதிகளை மக்களவைக்கு நியமனம் செய்கிறார். நம்ம வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க. அதாவது பிரசிடென்ட் இல்ல, பிரசிடென்ட் பதவி காலியா இருக்கு, வைஸ் பிரசிடென்ட் பதவி காலியா இருக்கு. அப்ப யாரு பிரசிடென்ட் பதவி பிரசிடென்டோடைய பொறுப்புகளை பார்த்துக்கிட்டு பார்ப்பது யார் பார்ப்பாங்க? நாடாளுமன்றத்தின் முன்வரைவுக்கு ஒப்புதல் பெறும் பொருட்டு ஈரவைகளின் கூட்டுக் கூட்டத்தை அழைக்கவும் அவருக்கு உரிமை உண்டு. யார்? குடியரசுத் தலைவருக்கு. கூட்டு கூட்டத்துக்கு யாரு தலைமை தாங்குவா? மா மக்களவை சபாநாயகர் வந்து கூட்டு கூட்டத்துக்கு தலைமை தாங்குவார். மக்களவை சபாநாயகர் இல்லாத போது துணை சபாநாயகர் கூட்டு கூட்டத்துக்கு தலைமை தாங்குவார். குடியரசுத் தலைவர் அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். மக்களவையின் ஆதரவை இழ இழந்து விடுகின்ற போது அமைச்சரவையை கலைக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார் யார்? குடியரசுத் தலைவர். குரூப் ஒன் ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கிளியராக பாருங்க எல்லாத்தையுமே. நெருக்கடி நிலை காலத்தில் குடியரசுத் தலைவர் எல்லையற்ற அதிகாரம் பெற்றுள்ளார்.
எந்த சட்டத்தையும் தற்காலிகமாக முடக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார். குறிப்பிட்ட காலத்திற்கு அமைச்சரவைகளையும் சட்டமன்றங்களையும் கலைத்து விடவும் மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்திடவும் அதிகாரம் பெற்றுள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட் இல்லாத போது பிரசிடென்டுடைய பொறுப்புகளை யார் கவனிப்பா? இதுல கொடுத்துருக்காங்க பாருங்க. குடியரசுத் தலைவர் இல்லாத போது அவரது பதவியை தற்காலிகமாக குடியரசு துணைத் தலைவர் அல்லது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி செய்வாரு அல்லது உச்ச நீதிமன்றத்தின் மூத்த நீதிபதி வகிப்பார். அப்போது அவர்கள் நாடாளுமன்றத்தினால் தீர்மானிக்கப்பட்ட குடியரசுத் தலைவருக்கான சலுகைகள், ஊதியம் போன்ற அனைத்து சலுகைகளையும் உரிமைகளையும் குடியரசுத் தலைவரை போலவே அனுபவிப்பதற்கு அதிகாரம் உரிமையும் படைத்தவராக இருப்பார். அப்படி வந்து ஒரே ஒரு டைம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல நீதிபதி இதயதுல்லா குடியரசுத் தலைவராக இருந்திருப்பாரு. அதே மாதிரி வைஸ் பிரசிடென்டாகவும் இருந்திருப்பாரு நீதிபதி இதயதுல்லா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல. ஃப்ரெண்ட்ஸ் மறந்துடாதீங்க, நோட் பண்ணி வச்சுக்கிறோங்க. குடியரசுத் தலைவருக்குள்ள அதிகாரங்களா நம்ம கொடுத்துருக்காங்க. ஆட்சித்துறை, சட்டத்துறை, நிதித்துறை, நீதித்துறை, நெருக்கடி, ஒவ்வொன்றா காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. ஆட்சித்துறையில் என்னென்ன வந்து அவர்களுக்கு கடமை இருக்கு, முக்கியமான பொறுப்புகளை நியமனம் செய்வது, நீக்குவதும், அயல் நாடுகளுடனான உறவுகளை கையாளுவது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பாயிண்ட்டை நோட் நோட் பண்ணிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். சுப்ரீம் கோர்ட்டு, அதாவது பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட் இல்லாத போது சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் இந்திய தலைமை நீதிபதி வந்து குடியரசுத் தலைவரின் கடமைகளை செய்வார். அப்படி ஒரே ஒரு தடவை இதற்கு ஒருத்தர் வந்து இருந்திருக்காரு. யாரு? நீதிபதி இதயதுல்லா குடியரசுத் தலைவருடைய கடமையை செஞ்சிருப்பாரு. அதே மாதிரி துணை குடியரசுத் தலைவருடைய பதவியில கடமைகளையும் அவர் செஞ்சிருப்பார். அது ஸ்கூல் புக்கில் இருக்கு friend, tenth tenth standard school புக்கில் இருக்கு. நிதித்துறை, குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவரது முன் அனுமதியுடன் மக்களவையில் நிதி முன்வரவை அறிமுகப்படுத்துவது. வேற ஏதாவது டாபிக்ஸ் போனால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நெருக்கடி நிலை, அதை குடியரசுத் தலைவர் தான் வந்து பிரகடனம் பண்ணுவார். தேசிய நெருக்கடி நிலை முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, குடியரசுத் தலைவரின் ஆட்சி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு அல்லது முந்நூற்றி அறுபத்தஞ்சு, நிதி நெருக்கடி முந்நூற்றி அறுபது. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கிளியராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கா? இது இருந்தாலும் கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குரூப் ஒன் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாலிட்டி. த்ரீ செவன்ட்டி ஆர்டிகல் எப்போ நீக்கினாங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள் friends. Okay friends, next video பார்ப்போம்.